குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருகணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம். திதி இன்று பிற்பகல் ஒரு மணி பதினேழு நிமிடம் வரை பிரதமை, பின்பு விதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை புரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. நாம யோகம் பிற்பகல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் பிற்பகல் ஒரு மணி பதினேழு நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை அமிர்த யோகம், சித்த யோகம் இரண்டும் இன்னைக்கு இருக்கு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டமம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம், சந்திராஷ்டமம் இன்னைக்கு இருக்கு. கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மீனத்தில் புத பகவான், ராகு பகவான், சந்திர பகவான், மேஷத்தில் குரு பகவான், கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் அங்காரக பகவான். இன்றைய தினம் எல்லாருமே வந்து ருத்ராட்சம் அணியிறாங்க. ருத்ராட்சம் அணிவதில் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு முகம் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எத்தனை முகம் அணியலாம் அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வைநாசிக நட்சத்திரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு வந்தோம், அதை பார்ப்போம். இன்றைய தினம் திங்கட்கிழமை அப்படின்றதுனால சிவபெருமானை வணங்குங்க. இன்னைக்கு இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, அதுல பட்டை எடுத்து அது கூட வசமும் மட்டும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதே போல இன்னைக்கு வைநாசிக நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு மகம் நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம். மகம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு வைநாசிக நட்சத்திரமாக வரக்கூடியது ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி ரிஷபராசியில உச்சம் பெறுகிற ஒரு சந்திரன். ரோகிணினா சந்திரன், அந்த சந்திரன் உச்சம் பெறுகிறார். இந்த மகம் நட்சத்திரத்துக்கு ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது நல்லது. அதே போல இந்த ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாள்ல திருநாவலூர், திருநாவலூர் உளுந்தூர்பேட்டை கிட்ட இருக்கு, பண்ருட்டி உளுந்தூர்பேட்டை போகிற இதுல திருநாவலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. பார்கலிங்கேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போயிட்டு ரோகிணினா பத்து வருட காலம் தசை நடத்தும், மகம்னா கேது, கேது ஏழு வருடம், பத்து ஏழும் பதினேழு தீபம் நீங்கள் பசுநெய்யில் தீபம் ஏற்றி விட்டு வந்தால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். ரோகிணினா என்ன? சந்திரன். சந்திரன்னா எது? தாய் சொல்லலாம், உணவு சொல்லலாம், அதே மாதிரி நீர் சொல்லலாம், மனோபலம் மனசு அதை சொல்லலாம். இப்படி இந்த ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு மகம் நட்சத்திரம் ரொம்ப கொஞ்சம் சஞ்சலங்கள் ஏற்படுகிற வாய்ப்பு உண்டு. இது விரிவாக சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதை நான் ஒரு முறை தனியாக உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கட்டம் போட்டு உங்களுக்கு இதன் பலன் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ஏன்னா தினப்பலனில் ரொம்ப விரிவாக போனால் எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன். இந்த ரோகிணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மகம் நட்சத்திரக்காரர்கள் திருநாவலூர் சென்று பார்கலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு சென்று பதினேழு தீபம் ஏற்றி வாருங்கள், சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ ருத்ராட்சத்துக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான ருத்ராட்சம் எப்படி அணியணும் அப்படின்னு அசுனி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது முகம் ருத்ராட்சத்தை அணிந்தால் உங்களுக்கு எல்லா விதமான சிறப்பு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறு முகம் பதிமூன்று முகம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பன்னிரெண்டு முகம் ருத்ராட்சம் அணிந்தால் சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இரண்டு முகம், மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் மூன்று முகம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எட்டு முகம், புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஐந்து முகம், பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஏழு முகம், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் நான்கு முகம். இப்போ ஒன்பது வரைக்கும் சொல்லியிருக்கேன். மற்றதை நாளைய தினம் பார்க்கலாம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு வியாபாரம் தொடர்பான வேலையில அலைச்சல்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தற்பெருமை பேசாதீங்க, அந்த மாதிரி பேசுறதை இன்றைய தினம் தவிர்த்துருங்க, சிறப்பாக இருக்கும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள்லாம் குறையும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாமன், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும்.
கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பெல்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மூத்த உடன்பிறப்புகளுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வியில இருந்து வந்த தடைகளெல்லாம் விலக, வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல மாற்றமான சூழல் ஏற்படும். அதே மாதிரி மருமகன் மருமகள் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். விவசாய தொழில் மேன்மை அடையும். அதுவும் பயிர் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மேன்மையாக இருக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்ததெல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு பெற்றோர் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். மருத்துவத்துறையில புதிய வாய்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரி பொறுமை தேவை. மறைமுகமான சில வருமானங்கள் வரக்கூடிய ஒரு தருணம். எதிர்கால முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கௌரவ பொறுப்புகளால் மதிப்பு மரியாதை மேம்படும். ஆன்மீக தொடர்பான பயண வாய்ப்புகள்லாம் கைகூடி வரும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்து. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். திருப்பணி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எதிலும் முன் யோசனையோடு செயல்படுவது நல்லது. மனதில் இனம் புரியாத தேடல் அதிகரிக்கும். நீதித்துறையில் விவேகத்தோடு செயல்படுங்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதை மேம்படும். பயணங்கள் தொடர்பான விஷயத்துல வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி இன்றைய நாள் சிரமங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு தேடல் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகம் இன்னைக்கு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். கடன் தொடர்பான விஷயங்கள வருத்தங்கள் நேரிடும். பயனற்ற ஒரு தேவையற்ற ஒரு பயணங்களை தவிர்ப்பது மிக நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது வேகத்தை காட்டாதீங்க, நிதானத்தை காட்டுங்க. புதிய நபர்களால் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்துருங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். இன்றைய நாள் விரயங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். பூரம் நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஒரு ஒரு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்கள்லாம் மறையும். இன்றைய நாள் ரொம்ப கவனத்தோட ஒரு செயல்பாடு இருக்கட்டும். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சிந்தனைகள் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். புதிய நபர்களால் அனுகூலம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு சாதகமாகும். வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வீடு விற்பனையில் இருந்து வந்த கால தாமதம்லாம் விலகும். மற்றவர்களின் பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். புதிய விஷயத்துல சிந்தித்து முடிவெடுங்க. நீர்வள மேலாண்மை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். புதுவிதமான வாகனங்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். சுபகாரியங்களை கலந்து கொண்டு மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இன்றைய தினம் வரும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் விலகும். சுவாதி நட்சத்திரம் சிந்தித்து முடிவெடுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களால் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கு தகவல் தொடர்பு துறையில் மேன்மை ஏற்படும். கல்வியில இருந்து வந்த ஆர்வம் இல்லாத ஒரு தருணம் இருந்ததெல்லாம் மாணவர்களுக்கு அதையெல்லாம் விலகி நன்கு படிக்கக்கூடிய ஒரு தருணம். ஞாபக சக்தி பெருகும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்கின்ற ஒரு நாளாக இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி நல்ல சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திரம் நெருக்கம் அதிகரிக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பொறுமையோடு இன்னைக்கு கையாண்டால் மிக சிறப்பாக இருக்கும். பேச்சில் ஒரு நிதானம் தேவை. திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். பயனற்ற விவாதங்களை தவிர்த்திருங்க, சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும். விவேகமான செயல்பாட்டில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். புதிய வீடு மற்றும் செல்வ சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பூராடம் நட்சத்திரக்கா அனுகூலம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல தன வரவு இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். அதே சமயத்தில் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். மனதளவில் புதிய நன் தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களுடைய செயல்பாட்டில் வேகம் ஏற்படும். உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்ளுவீங்க. அரசு காரியங்களை பொறுமையோடு செயல்படுங்க. விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் உங்களுடைய எதிர்ப்புகளெல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது ஆரோக்கியம் மேம்படும் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் உடனடியாக பார்த்துருங்க, சிறப்பாக இருக்கும். எதிர்ப்புகள்லாம் விலகி இன்னைக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாள். தன வரவு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் சூட்சுமங்களை அறிந்து இன்னைக்கு செயல்பாடு இருக்கும். அவிட்டம் நட்சத்திரம் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆடம்பரமான விஷயத்தால் நெருக்கடிகள் ஏற்படும். தனவரவுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். விதண்டாவாத பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான உணவுகளில் ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகும். அதே மாதிரி இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதே போல குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்தல், புரிதல் இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர் அனுசரித்து செல்லுங்கள்.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்கள் இன்னைக்கு சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் தடுமாற்றம் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான விஷயத்துல குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களிடத்தில் மனமிட்டு பேசுவதால் புரிதல் அதிகரிக்கும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். இன்றைய நாள் நிதானம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும், மன தெளிவு ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புதுமையான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.